மதிப்பிற்குரிய உயர்திரு ஆடல் அரசன் அவர்கள், மதிப்பிற்குரிய உயர்திரு கே annamalai IPS அவர்கள், மதிப்பிற்குரிய உயர்திரு TS Ramani Shankar அவர்கள், உயர்திரு ஆம்ஸ்ட்ராங் பழனிசாமி அவர்கள், உயர்திரு கார்மேகம் அவர்கள்.
எத்தனையோ பிறக்கும் பொழுது அந்த மனிதனுடைய இறப்பும் கூட நிச்சயமான ஒரு விஷயம். யாரும் கூட காலக்கடவுளை வென்று இந்த பூமியில யாரும் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. ஆனால் ஒரு மனிதன் தான் பிறந்த பின்பு தான் வாழ்ந்திருக்கக்கூடிய காலத்துல எப்படி வாழ்ந்திருக்கின்றார்கள் என்பதற்கு சான்றாக அந்த மனிதன் வாழ்ந்து மறைந்த பின்பு பெரியவர்கள், தாய்மார்கள், உற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் எல்லோரும் வந்து அந்த மனிதனுக்கு ஒரு விழா எடுத்து அந்த மனிதனுடைய பெருமையை ஒரு விழாவிலே பேசும் பொழுது அந்த மனிதன் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள் என்பது நம் கண் முன்னால் தெரிகிறது. 1966ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி இதே ஊர்ல பிறந்து, இதே மண்ணுல, இதே காற்றை சுவாசித்து, இதே கிராமத்திலிருந்து பெரியவர்களோடு தாய்மார்களோடு வளர்ந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருந்தொழுவு அரசு பள்ளியில படித்து, படிக்கின்ற காலத்துல இங்கிருந்து தினமும் மாட்டு வண்டியிலே சென்று படித்து விட்டு வரக்கூடிய இளமை பருவம். 1970-72 காலகட்டத்தில் மாட்டு வண்டியில் செல்லும் பொழுதே யாரும் கூட நடந்து போகக்கூடாது என்று எல்லா குழந்தைகளும் கூட அதே மாட்டு வண்டியில் ஏற்றி இங்கிருந்து பெருந்தொழுவுக்கு சென்று அங்கே படித்து படிப்படியாக உயர்ந்து 1980 இறுதி காலகட்டத்தில் ஒரு பிரிண்டிங் தொழிலை ஆரம்பித்து, அதன் பிறகு விவித் ஃபேஷன்ஸ் என்கின்ற ஒரு கார்மெண்ட் தொழிலை ஆரம்பித்து, இங்கிருந்து திருப்பூர் நகருக்கு மாறி சென்றிருந்தாலும் கூட தன்னுடைய பிறந்த மண்ணை எப்பொழுதும் மறக்காமல் தொடர்ந்து ஊர் மக்களோடு ஒருவரோடு ஒருவராக இணைந்து தன்னுடைய பெருந்தொழுவு அரசு மேல்நிலை பள்ளியும் கூட தத்தெடுத்து அரசு சாரா ஆசிரியர்கள் பணி செய்வதற்கெல்லாம் மாச ஊதியத்தை கொடுத்து சுற்றி இருக்கக்கூடிய எந்த கோவில்ல எந்த உதவி எந்த நன்கொடை என்று கேட்டாலும் கூட முதல் ஆளாக அதை செய்து கடந்த 20 வருடத்துக்கு மேலாக 1925 தோன்றி இந்த ஆண்டு 100வது ஆண்டில் அடியெடுத்து வைத்து உலகத்துல இது போன்ற ஒரு பெரிய மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அமைப்பு இல்லை என்பதை மறுபடியும் மறுபடியும் ஊர்ஜிதம் செய்து நம்மோடு இருக்கக்கூடிய RSS இயக்கத்தில் ஒரு அங்கமாக இருந்து அந்த இயக்கத்துல பெரும் பெரும் பொறுப்புகள் எல்லாம் வகித்து தன்னுடைய கார்மெண்ட் தொழிலை எல்லோரும் போற்றி மெச்சும்படி செய்து எக்ஸ்போர்ட்ல ஒரு தனி சாம்ராஜ்யம் அமைத்து இன்னும் நிறைய காலம் வாழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் ஆண்டவனுடைய கட்டளை வேறு மாதிரி இருந்திருக்கும் போல 66 வயதுக்குள்ளேயே, 60 வயதுக்குள்ளேயே 56 ஆண்டுகள்ல 22ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 27ஆம் நாள் நம்மிடமிருந்து பிரிந்து சென்றிருக்கக்கூடிய அந்த அற்புதமான மனிதர் வாசுநாதன் ஐயா அவர்களுக்கு விழா எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். திருவுருவச் சிலையை திறந்து வைத்திருக்கின்றோம். மணி மண்டபத்தை குடும்பத்தினுடைய பயன்பாடு, ஊரினுடைய பயன்பாடுக்காக இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லோரும் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார்.